ஓங்கார விளக்கத்தினை இப்பதிவில் காணலாம். பரம்பொருள் அசைவற்றிருந்தது. அதில் சலனம் ஏற்பட்டது. அதன் காரணமாக ஒலி எழுந்தது. அந்த ஒலியே ஓங்காரம். இது வேதம் கூறும் உண்மை. ஆ, உ, இம் என்ற மூன்று ஒலிகளும் சேர்ந்து ஓம் என்ற சப்தம் வருகிறது. அனைத்து எழுத்துக்களும் இந்த ஓங்காரத்தினுள் அடங்கிவிடும். பரம்பொருளின் மிக அருகில் உள்ள வாசல் ஓம். ஓம்காரத்தை ஓதி இறைநிலை அடையலாம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை ஜபம் செய்தால் நல்ல எண்ணங்கள் தோன்றும், நினைவாற்றல் அதிகரிக்கும். இது சனாதன உண்மை.